காட்சி மூன்று சொல்லிருப்பா.
காட்சி மூன்று. ஐயோ மங்கம்மா, ஐயோ ஐயோ யாரு, ஐயோ எல்லாம் உனக்கு தெரிஞ்சவதான். ஐயோ மங்கம்மா, நீ விட்டுரு மங்கம்மா, சாயந்தரத்துக்குள்ள டைம் இருக்கு மங்கம்மா, ஐயாயிரம் கொடுத்துறேன் மங்கம்மா, ப்ளீஸ் மங்கம்மா.
மங்கம்மாவா? என்னடி லூசு பிடிச்சுக்கிச்சா? நான் உன் ஃப்ரெண்டு சாந்தி.
ஏ என்னடி எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, ஆளெல்லாம் பயங்கரமா மாறிட்டேன்.
அப்புறம் யாரு? ஐடி கம்பெனில
ஐடி எம்ப்ளாய். கடவுளே பார்த்து நிறைய ஐடி எம்ப்ளாய். ஐயோ
என்ன யோசிச்ச?
ஏ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
சரி சரி
சரி வா, எங்கேயா போய் நம்ம சாப்பிடலாம் வா.
சரி வா போலாம்.
வெயிட்டர், நாங்க கேட்டதெல்லாம் அவங்க கேட்டதெல்லாம் கொடுங்க.
ஒரு எனக்கு முட்டை பப்ஸ் பிடிக்கும்னு சொல்லி உனக்கு தெரியாதா?
அதவே கொடுத்துருங்க. ஆறு ரெண்டு கையில தின்றோம்.
ஏன் உனக்கு வேணுமா?
இல்ல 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 எனக்கு வேணாம்.
சரி சரி. ஆமா, என்ன ஒரு மாதிரியாவே இருக்க?
இல்லடி, ஒருத்த வீட்டை இப்படிதான் சீட்டு கட்டுனே, ஐயாயிரம் போடணும், வேற சாயந்தரத்துக்குள்ள வந்துருவா. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ஓன்ட்டதையும் கேட்கலான் இருந்தேன். ஒரு நாலாயிரம் மட்டும் குறி.
நாலாயிரம் ரூபாய் என்ன, பத்து லட்சமே தரேன்.
பத்து லட்சம்லாம் வேணாண்டி, எனக்கு நாலாயிரம் மட்டும் குறி.
ஆனா அத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டுக்கலாமே.
ஏண்டி இப்ப என்ன?
வெளியே விட்டு தூக்கி அரை மணி நேரமாச்சு.
ஐயோ
சரி சரி, இன்னொரு முட்டை பாக்ஸ் ஆர்டர் பண்ணு.
ஐயோ, வெயிட்டர் வேற காசு கேட்டு வரியானே, இப்ப என்ன பண்றது? காசியாச்சு நீ குர்ரி.
என்கிட்ட ஒத்த பைசா கூட இல்லடி.
அடிச்சு விடு. என்ன ஒரு டாக்டர் ஏமாத்திட்டா.
யார் அந்த டாக்டரு? வா பாப்பா.
நான் நடிக்கிற நடிக்கிற அந்த நடிகையே தோத்து போயிருவாங்க, அப்படி நடிப்பேன் பாரு.
சரி சரி வா பாக்கலாம்.
பொறுமா, பிரச்சனை கேட்டு தானே வர முடியும்.
சொன்னோம்ல.
விடுடி, விடுடி விடுடி விடுடி.
என்னடி என்ன
ஏய் கைய பிடி.
உன்னை நான் பிடிக்கவே இல்லையடி.
அடி புடிச்சுக்கடி, அடிச்சு போடாவ.
நில்லுங்க, போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
சரி சரி போ. ஆமா, பைத்திய ஹாஸ்பிட்டல்ல பைத்தியத்தை தானே பார்க்க வர முடியும்.
பைத்தியக்கார டாக்டர்.
பைத்தியக்கார டாக்டர்கிட்ட பைத்தியத்தை தானே வந்து பார்க்க முடியும். இல்ல நீ என்ன பிரச்சனைன்னு கேக்குற?
அதுவும் சரித்தே.
பைத்திய தூங்கிட்டு இருக்கா.
என்னாச்சு?
உன்னையால உன்னையால நீ அந்த பத்தாம் நம்பர் தனியை கொடுத்தா நிம்மதி நான் மருதி இருக்காம இருக்க, நீங்க தூங்கிட்டு இருக்க.
அவளா கூட்டிட்டு வா, பாத்துக்கலாம்.
நில்லுடி, கூட்டிட்டு வரேன்டி.
என்னது?
நில்லுங்க டாக்டர், கூட்டிட்டு வரேன் சொன்னேன் டாக்டர்.
இந்த மாசம் சம்பளம் வேணுமா
அங்கிட்டு போடு,
அங்கிட்டு போடு.
வேணாமா?
வேணுங்க டாக்டர்.
கனிஷ்கா அங்கிட்டு.
அதை எடுத்து அங்க
ஆ உள்ள வாங்க, நீங்க வரக்கூடாது.
ஆ, நீ வா நீ வா.
ஆ, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவளு இவ காலையில இருந்து எல்லாத்துமே மறந்துட்டா டாக்டர்.
வந்துட்டாளா? சீதா, அந்த பத்தாம் நம்பர் டானிக் எடுத்துட்டு வா.
சரி,
சீதா, அந்த பத்தாம் நம்பர் டானிக் எடுத்துட்டு வா. மறுபடியும் பத்தா?
இங்க வாமே. அவளே நான் மருதி வருதுக்க திரும்ப உனக்கு பத்தாம் நம்பர் தனி வேணுமாடி?
நீ எடுத்துட்டு வா, பாத்துக்கலாம். சம்பளம் வேணுமா வேணாமா?
வேணுங்க டாக்டர்.
நான் திரும்ப பத்தாம் நம்பர் டானிக்கே எடுத்துட்டு போறேன்.
அவ தாண்டி எடுத்து போக சொல்றேன், நான் நடி பண்ணேன்.
எடுத்து கொடு.
ஐநூறு வச்சிருக்கீங்களா?
ஏய் மறைச்சு நிக்காதீங்கப்பா.
டாக்டர்.
நான் திரும்ப பத்தாம் நம்பர் டானிக்கே எடுத்துட்டு போறேன்.
அவ தாண்டி எடுத்து போக சொல்றேன், நான் நடி பண்ணேன்.
எடுத்து கொடு.
ஐநூறு வச்சிருக்கீங்களா?
டாக்டர்.
மறைச்சு நிக்காதீங்கப்பா, அவன் வீடியோ எடுக்கணும்ல.
ஆ, வாயில ஊத்து ரெண்டு சொட்டு.
இங்க பாரு கரிஷ்மா, தீத்து உட்காருப்பா, எல்லாரும் பார்க்கணும்ல.
ஆ ஆ காட்டுங்க. ஆ காட்டுங்க. நாக்க நீட்டுங்க.
அதே பத்தாம்
அதே பெட்ரோல்.
அதே பெட்ரோல், அதே பத்தாம் நம்பர் தானிக்க.
எனக்கு ஐநூறு.
நான் எதுக்கு எடுக்கணும்?
எதுக்கு வந்தீங்க?
இங்க நீங்க எதுக்கு வந்தீங்க?
எனக்கு கொஞ்சம் மறந்து போச்சுன்னு வந்தேன்.
நான் காலையில எப்படி அதே பத்தாம் நம்பர் டானிக் கொடுத்தேன்னு கண்டுபிடிச்சீங்க?
ஐயோ,
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஏய், நீ எதுக்கு கவலைப்படுற? இதெல்லாம் நான் டீல் பண்ணிக்கிறேன்.
சீதா அருவா அருவா அருவா.
அதுதான் பொருள்.
நான் நாங்க சீதாக்கெல்லாம் பயந்துருவோமா?
நீங்க சீதாக்கு பயப்பட மாட்டீங்க, பொருளுக்கு பயப்படுவேல.
நாங்க பக்கத்துல பரல, எங்க எடுத்துட்டு வா பாப்போம்.
எடுத்துட்டு வரேன்.
வாங்கிட்டு அவட்ட இருக்கு, அவட்ட இருக்கு. அருவாளை
நல்வாய் குடுடி.
அருவாளை குருவி, அருவாளை குருவி.
சீதா, ready action.
அடே கொடுத்து வெட்டிட்டு போட போற, குடுத்து தொலைடி. அக்கா கேக்குறாங்களே, எவ்வளவு பெரிய மனுஷன் உட்கார்ந்து இருக்காங்க, குடு.
காட்சி நாலு. எங்கே நிம்மதி நிம்மதி எங்கே நிம்மதியை தேடி தேடி பார்த்தேன்.
தேடி பார்த்தேன்.
அடே என்னடி புலம்பிட்டு இருக்க? நீ தானடி நிம்மதி.
போறியா கையில அடிக்கிறது ஏதாவது எடுத்து குத்தவா?
என்னடி கோவப்படுற?
இருநூறு ரூபாய்க்கு பப்ஸ் தின்ன இல்ல, காசு கொடுத்துட்டு போடி.
நீ மட்டும் எவ்வளவு தடவை நான் சின்ன பிள்ளை இருக்கும் போது என்கிட்ட எத்தனை தடவை வாங்கி சாப்பிட்டுருப்ப?
ஏச்சி காசு கொடு.
சரி கொடுத்து தொலைகிறேன்.
மூஞ்சி விட்டு.
என் மூஞ்சில முழிச்சிடாத.
ச்சே.